அவ்வளோதான், விடு, ஓடு. வெரி குட் தம்பி. தம்பி இங்க பாரு, தம்பி இங்க பாரு, தம்பி ஓய் இங்க பாரு.
பள்ளி வளாகத்தில் கொருக்கை ஊராட்சி துவக்கப்பள்ளி காம்பவுண்ட் சுவரில் ஒட்டப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக போஸ்டர்களை மாணவர்கள் இணைந்து கிழித்து குப்பையில் எறியும் காட்சி.
வாழ்த்துக்கள் சகோதரர்களே.
பள்ளி சுவரில் ஒட்டி வைத்திருந்த தமிழக முதல்வர் ஸ்டாலினின் பேனரை சிறுவர்கள் கிழித்து குப்பையில் போட்டுள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் கொருக்கை ஊராட்சியில் உள்ள துவக்க பள்ளி ஒன்றில் காம்பவுண்ட் சுவரில் ஒட்டப்பட்ட முதல்வர் ஸ்டாலினின் பேனர் இருந்ததை அங்குள்ள மாணவர்கள் இணைந்து கிழித்து குப்பையில் போட்டுள்ளனர். திமுகவினர் பேனர் வைக்கக்கூடாது என்று கூறுவார்கள். ஆனால் பள்ளி சுவரிலேயே ஸ்டாலின் பேனரை வைத்துள்ளனர். இதனை மாணவர்கள் கிழித்து வீசியுள்ளனர். பொதுவாகவே மக்கள் திமுகவின் மீது அதிருப்தியில் இருக்கும் நிலையில் பள்ளி சிறுவர்களும் அதிருப்தியில் இருப்பது போன்று மனநிலையை உருவாக்கி வைத்திருக்கின்றனர். இதற்கு இணையவாசிகள் இதைவிட அசிங்கம் வேணுமா திருட்டு முன்னேற்றக் கழகத்திற்கு என்றும், திராவிட கழகத்தின் போஸ்டர் வருங்கால தூண்களால் கிழித்தெறியப்பட்டது என்றும், திருட்டு திமுக, திருட்டு திராவிடம் என்றும் கருத்து பதிவிட்டு வருகின்றனர். இந்நிலையில் கனமழை கொட்டி தீர்த்து வரும் நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்தாமரைக்குளம் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகியோரின் பேனர்கள் தண்ணீரில் மிதந்துள்ளது. இவர்கள் ஆட்சியில் மொத்த தமிழ்நாடு மக்களும் மாறி மாறி வெள்ளத்தில் மிதக்கின்றனர். இவர்களும் மிதக்கத்தான் செய்கின்றார்கள் என்று கூறி அப்பகுதி மக்கள் இந்த காணொலியை பகிர்ந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.